ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு பெரம்பூர் பேரக்ஸ் ரோடு, அதாவது சென்னை, அந்த இடத்துல வீர ஸ்ரீ வீர சுப்பையா ஞான தேசி கேந்திர சுவாமிகள் மடத்துக்கு வந்திருக்கேன். எங்கள் வீட்டிலிருந்து ஃபிப் பதினஞ்சு நிமிஷம் நடந்து வந்தால் நான் சின்ன வயசில் வந்திருக்கேன் இந்த கோ மடத்துக்கு. இன்னைக்கு ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சுது, நான் வந்து கோவிலுக்கு வந்தேன். இங்கே பாருங்கள், நாகலிங்க மரம். நம்ம கோவில் உள்ளே போயிட்டு வந்துட்டு நம்ம இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். பெரிய மடம்ங்க, பெருசாக இருந்தது. உள்ளே நுழைய சொல்லவே அந்த நாகலிங்க மரத்தோட வாசனை பூ அவ்வளோ அருமையாக இருந்தது. அங்கே பால் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. பால் விற்பீங்களான்னு கேட்டுட்டு, இல்லை வில் விற்கலம்மா, இது வந்து சுவாமிக்கு அபிஷேகத்துக்குன்னு சொன்னாங்க. அன்னைக்கு பிரதோஷம், அபிஷேகம் நடந்துன்னு இருக்கு. நாங்கள் கொஞ்ச நேரம் அபிஷேகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து கோவில் உள்ள நம்ம சுற்றி பார்க்கலாம். அபிஷேகம் முடிஞ்சு ஸ்க்ரீன் போட்டுட்டாங்க. சுவாமிக்கு அலங்காரம் பண்ண போகிறாங்க. நம்ம இந்த நேரத்தில் கோவிலை போய், அதாவது மடத்தை சுற்றி பார்த்துட்டு வரலாம். உள்ளே வாங்க. நல்ல பெரிய மடம்தாங்க. நான் சின்ன வயசில் வர சொல்லும் இந்த மண்டபம் கட்டலை. இப்போ ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த மண்டபம் கட்டி, ஒரு இருபது வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக அருமையாக பாடிட்டு இருந்தாங்க இந்த மூணு வயசானவங்க. அவ்வளோ அழகு அந்த குரல்ல. சேவை பண்ணுறதுக்காக பக்தர்கள் வந்து சுவாமிக்கு அலங்காரம் பண்ணுறதுக்காக பூ கட்டிட்டு இருந்தாங்க. நம்ம அப்படியே வந்து சா மடத்தை சுற்றி பார்க்கலாம். தட்சிணாமூர்த்தி வந்து பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க பாருங்க. ரொம்ப பழமையான இந்த மடம் வந்து நான் எனக்கு நினைவு தெரிந்த நாள்ல இருந்தே இருக்கு. அழகான சிவபெருமானுடைய திருப்படம், திருவுருவம் படம் அப்படியே பார்த்துட்டு வரலாம். அபிஷேகத்துக்கு, அதாவது சிவபெருமானுக்கு அலங்காரம் முடிச்சு தீப தூபம் அதை ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. இவர் தாங்க இந்த மடத்துக்கான சொந்தக்காரரு, ஸ்ரீ வீர சுப்பையா தே ஞான தேசிங்க சுவாமிகள். இவர் தான் இந்த மடத்துடைய சொந்தக்காரரு. எல்லாரும் வேண்டிக்குங்க. பக்கத்துல வந்து சாய்பாபாவையும் பிரதிஷ்டை பண்ணி வச்சிருந்தாங்க. அதுக்கு பக்கத்துல பைரவரையும் பிரதிஷ்டை பண்ணி வச்சிருந்தாங்க பாருங்க. சுவாமிக்கு அல அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் நடக்குது.
நந்தீஸ்வரருக்கு ரொம்ப சிறப்பாக அழகாக அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் பூஜையை பற்றி போட்டிருக்கேன் ஷார்ட் வீடியோவில். இது இப்போ லாங் வீடியோ நான் போடுறேன். அப்படியே நம்ம வந்து மடத்தை வந்து சுற்றி பார்த்துட்டு வரலாம். அவ்வளோ அழகாக மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா வித மரமும் இருந்தது. ஒரு நல்ல வைப்ரேஷனுங்க இந்த மடத்தில். நம்ம சாயந்தரத்தில் வந்து கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு நம்ம தியானம் மாதிரி பண்ணலாம். இங்கே வந்து நாகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. நாகங்க நாக சிலைகள் வந்து நிறைய இருந்தது. நாக மரம் இருந்தது, நாகலிங்க மரம், அப்புறம் நாக சிலைகள், நாகாத்தம்மனுக்கு ஒரு சின்ன சன்னதியும் இருந்தது. ஸ்வப்த கன்னிகள் வச்சிருந்தாங்க. ஆடி மாசத்துல வந்து இங்க ரொம்ப விசேஷமா குழு ஒரு ஒரு வாரமும் அவ்வளோ விசேஷமான பூஜை நடக்கும் நாகாத்தம்மனுக்கு அப்படின்னு சொல்லி அங்க எழுதி வச்சிருந்தாங்க. நம்ம அப்படியே பார்க்கலாம் பாருங்க. பெரிய மடம்தாங்க. நாகாத்தம்மனை நம்ம பார்த்துட்டு அந்த ஆலமரம், ஆலமரத்துக்கு கீழே நிறைய நாக சிலைகள் வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ திருப்பியும் அதே வழியா வந்து பக்கத்துல ஒரு சின்ன மண்டபம் இருக்கு, ஒரு சன்னிதானம். அதை நம்ம அப்படியே பா போய் பார்க்கலாம். அவங்க தான் வந்து நாகாத்தம்மன் சன்னிதானம். ரொம்ப அழகா இருந்தது முகம் அவங்களுக்கு. அழகா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நல்லா க்ளீனாகவும் இருந்தது. அவங்களையும் பார்த்துட்டு அப்படியே வந்தோம்னா கோசாலை இருந்தது. நிறைய மாடுகள் வந்து கட்டி வச்சிருந்தாங்க. அதாவது பக்தர்களுடைய அன்பளிப்பு. நம்ம அப்படியே வந்து திரும்பவும் நாகாத்தம்மன் கிட்ட வரோம். வந்து நாகாத்தம்மனை பார்த்துட்டு அப்படியே திரும்பி நம்ம சன்னிதானம், அந்த சிவன் சன்னிதானம் மடத்துக்கு மடத்தாண்ட நம்ம போகிறோம். போயிட்டு பக்கத்தில் வந்து ஒரு அதாவது நாகலிங்க மரத்தை நம்ம திருப்பியும் போய் பார்க்கலாம். நம்ம வரும்போது பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அவசர அவசரமாக வந்துட்டேன். நாகலிங்க மரத்தை நம்ம பார்க்கணும். இங்கே பாருங்க கல்வெட்டு, இந்த கோவில் உருவானது. இங்கேயே உள்ள வந்து பூ, பழம், வெத்தலை பாக்கு, நெய் எல்லாமே வித்துட்டு இருந்தாங்க. நாகலிங்கம் மரம் பக்கத்துல ஒரு மண்டபம் இருந்தது. இந்த நாகலிங்கம் பூக்கு அப்படியே மனசு அப்படியே மயங்குது. அவ்வளோ ஒரு நல்ல வாசனை. நிறைய பூ வந்து கீழே கொட்டி இருக்கு பாருங்க. காலையில பூத்துச்சுன்னா சாயந்தரம்லாம் இந்த பூ கீழே கொட்டிடும். எவ்வளோ பெரிய மரங்க, வான் உயரம் இருந்தது. இங்க பக்கத்துல ஒரு மண்டபம் இருந்தது. இவர் தான் ஸ்ரீ வீர சுப்பையா உடைய சமாதி அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க, இவருடைய நட்சத்திரத்துல வந்து இங்க ரொம்ப விசேஷமா இந்த இடத்துல பூஜை நடக்கும். அப்படியே மனசுல வேண்டிட்டு நான் திரும்பவும் அந்த நாகலிங்க மரத்தையே திரும்பியும் பார்த்துட்டு இருந்தேன். அவ்வளோ உயரம், வான் உயரம் இருக்குதுங்க. எப்படியும் இந்த மரத்துக்கு வயசு ஒரு நூறு வயசுக்கு மேல இருக்கும். நூறுன்றது நான் கம்மியா சொல்றேன். கோவில் உள்ள ஒரே சங்கீதம் தான். இந்த மூணு பேரும் அவ்வளோ அழகா மாத்தி மாத்தி பாடிட்டு இருந்தாங்க. அவ்வளோ நல்ல வாய்ஸு, வயசானவங்க. இன்னும் சுவாமிக்கு அலங்காரம் நடந்ததுனால உட்காந்துட்டு தீபாத்தனையை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சுவாமிக்கு தீபாத்தனையை நாங்கள் பார்த்துட்டு நாங்கள் வெளியில கிளம்ப சொல்ல மணி ஏழரை. பிரசாதத்தை வாங்கிட்டு பிரசாதத்தை சாப்பிட்டு, நம்ம எவ்வளோ வசதியாக இருந்தாலும் கோவிலில் கொடுக்குற பிரசாதத்தை நம்ம கையேந்தி சாப் உட்காந்து சாப்பிட்டு வந்தால் நம்மளோட கர்மாக்கள் எல்லாமே குறையும். இது வந்து உண்மை. நீங்கள் எல்லாரும் கோவில் போனீங்கன்னா கொஞ்சம் கூட கூச்சம் படாமல் இந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு வாங்க. இது வரைக்கும் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.